டிட்வா புயல் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள வானிலை முன்னறிவிப்புகள், எச்சரிக்கை அறிவிப்புகள் மற்றும் அது தொடர்பில் பின்னர் பல்வேறு தரப்பினரினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இலங்கை வானியலாளர்கள் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. டிட்வா புயல் உருவாகுவதற்கு காரணமாக அமைந்த வளிமண்டலவியல் தழும்பல் நிலைமையை தமது வானிலையாளர்கள் முதற் தடவையாக கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அடையாளம் கண்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றைய தினமே அந்த தகவல் மீனவர்கள் மற்றும் கடல்சார் தொழில்களில் ஈடுபடுவோருக்கு அறிவிக்கப்பட்டதுடன் நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி நாட்டை அண்மித்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் சாத்தியமுள்ளதாக எதிர்வு கூறப்பட்டது. நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி மலாக்கா நீரிணை அருகில் காணப்பட்ட புதிய தகவல்களுடன் இணைந்ததாக முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் புதுப்பிக்கப்பட்டு புதிய வானிலை நிலைமை தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் தெளிவுபடுத்தப்பட்டதாகவும் வானியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னறிவிப்புகளை உறுதிப்படுத்தும் வகையில் இருபத்தைந்தாம் திகதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதாகவும் அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு நாட்டை அண்மித்து உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்பில் அம்பர் நிறத்துடன் கூடிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அந்த சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்திற்கு மிகவும் கடுமையான மழை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் இது டிட்வா புயல் தொடர்பில் விடுக்கப்பட்ட முதலாவது சிவப்பு எச்சரிக்கை எனவும் வானியலாளர்கள் சங்கம் கூறுகின்றது. இந்த சந்தர்ப்பம் முதல் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக இருபத்தைந்து சிவப்பு எச்சரிக்கையுடன் கூடிய அறிவுறுத்தல்கள் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்டதாகவும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் சம்பந்தப்பட்ட தரப்பினரை தெளிவுபடுத்துவதற்காக மூன்று சந்திப்புகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் வானியலாளர்கள் சங்கத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா புயலின் பின்னர் வானிலை முன்னறிவிப்புகள் மற்றும் எதிர்வு கூறல்கள் தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கும் இலங்கை வானியலாளர்கள் சங்கம் பதிலளித்துள்ளது. இருபத்தைந்தாம் திகதி ஐநூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என பிபிசி ஊடக நிறுவனம் எதிர்வு கூறியிருந்த நிலையில் இலங்கையின் வளிமண்டலவியல் திணைக்களம் நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி தொடர்பிலேயே எதிர்வு கூறியிருந்ததாக முதலாவது குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. இந்திய வானிலை ஆய்வு மையம் டிட்வா புயல் தொடர்பில் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி முதலே எச்சரிக்கைகளை விடுத்ததாகவும் மற்றொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இலங்கையில் மழைவீழ்ச்சி தொடர்பிலான அறிவிப்பு ஒரு நாளில் கிடைக்கக்கூடிய மழைவீழ்ச்சி என்ற அடிப்படையில் வெளியிடப்படுகிறது. இங்கு அடிப்படையிலேயே முன்னறிவித்தல்கள் குழப்பிக் கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கமைய இலங்கையின் வளிமண்டலவியல் திணைக்களம் சில நாட்களாக வெளியிட்ட எதிர்வு கூறல்களின் மொத்த மழை வீழ்ச்சி எதிர்வு கூறல் அறுநூறு தொடக்கம் எண்ணூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியாக அமைந்துள்ளது. இரண்டாவது குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அல்லது அதற்கு முற்பட்ட நாட்களில் டிட்வா புயலின் ஆரம்ப கட்டம் தொடர்பில் இந்திய வானிலை ஆய்வு மையம் எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பதை நாம் வலியுறுத்த விரும்புகின்றோம். இது முற்றிலும் பிழையான செய்தி. இரண்டு வாரங்களுக்கு முன்னரே இவ்வளவு துல்லியமான கணிப்பீடுகளை செய்யக்கூடிய எந்த முறையும் இன்று வரையில் உலகில் கண்டுபிடிக்கப்படவில்லை. பிராந்திய சிறப்பு வானிலை மையம் என அழைக்கப்படும் இந்திய வானிலை ஆய்வு மையம் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு வெளியிட்ட அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளது. இந்த தகவல்கள் தேசிய மற்றும் சர்வதேச தரவுகளுடன் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் மாலை நான்கு மணிக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. புயலின் ஆரம்பம் தொடர்பில் பிராந்திய சிறப்பு வானிலை ஆய்வு மையம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி பிற்பகல் இரண்டு முப்பதற்கு அறிவித்திருந்ததுடன் அன்றைய தினம் வளிமண்டலவியல் திணைக்களம் அதனை மாலை ஐந்து மணிக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்தது.